கடைசியாக அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஒரு நாள் முன்னாடி கூட திருச்சாங்கோட்டில் ஒரு காலேஜில் ஸ்பீச் கொடுத்துட்டு தான் அவர் வந்தார். அவர் என்றைக்குமே இந்த காஸ்ட் விஷயத்தை பற்றியோ எதை பற்றியோ எங்ககிட்ட ரொம்ப டீட்டெயிலாக பேசினதில்லை. இன்னைக்கு வரைக்கும் எங்ககிட்ட யாராவது வந்து obviously I'm in business forum, எங்ககிட்ட வந்து இந்த this word is very common, நீங்கள் என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்கறது வெரி வெரி காமன். அவர் சபரிமலை போகிற பழக்கம் இருக்குது. அந்த சபரிமலை போகிற விஷயம் கூட அவர் எப்படி சொல்லுவார்னா, ஏன் சபரிமலை போறீங்க? ஏன்னா அவருக்கு பெருசாக கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் சபரிமலை கொஞ்சம் ரொம்ப வருஷமாக போயிட்டு இருந்தார். ஏன் போறீங்கன்னு கேட்டப்ப கூட அவர் சொன்ன ஒரு விஷயம் அதுதான், நான் பசியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு இடத்துல அன்னதானம் போட்டாங்க. அப்போ சாமிகளுக்கு அன்னதானம்னு போட்டிருந்தாங்க. அப்போ பக்கத்தில் அந்த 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 வாத்தோரம் அடிச்சுட்டு போகிற அந்த வேஷ்டிகள்லாம் இருக்கும், அதை ஒன்று கட்டிட்டு போயிட்டு போய் சாப்பிட்டு வந்தார். எங்களுக்கு அக்டோபர்லேருந்து தான் ஒரு சீரியஸான ஒரு விஷயமே we realised. அது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி he was very normal. அவருக்கு அவரோட டே டு டே ஆக்டிவிட்டியை பண்ணுவார். இன்னும் ஆக்சுவலாக சிக்ஸ் மந்த்ஸ் பேக்கே அவருக்கு ஒரு மைனர் ஸ்ட்ரோக் வந்துச்சு. அதுலேருந்து அவர் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. But he said this is my God is given me second chance, இப்போ நான் முடிக்க வேண்டியதெல்லாம் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓட ஆரம்பிச்சார். பட் அவருக்கான ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிட்டோம். We kept him in medications எல்லாமே அதெல்லாமே கரெக்டாக போச்சு. பட் பட் அக்டோபருக்கு மேலே when he became second stroke, அவர் ஃப்ளைட்டில் பாம்பேக்கு போகிறப்ப தான் செகண்ட் ஸ்ட்ரோக் வந்துச்சு. அதுலேருந்து அவர் ரொம்ப துவண்டு போயிட்டார். He was hospitalise for while, அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்தார், திருப்பி ஹாஸ்பிட்டலைஸ், அப்புறம் வீடு அப்படின்ற மாதிரியே அவரோட நிலைமை இருந்துச்சு. His age factor was one. So அதனால அந்த லாஸ்ட் இதில் வந்து அவர் சொன்ன அட்வைஸ்ன்னு கூட சொல்லக்கூடாது, அது அவர் கொடுத்த ஆர்டர்னு தான் நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவேன். நெப்போலியன் சாரோட சன் வெட்டிங் நம்ம தான் we organise that, all their ticketing, travel, customs எல்லாமே நம்ம கம்பெனி தான் பார்த்தது. So I had to travel here and there. And நான் வந்து இவருக்கு இவர் பெட் இவர் இவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனோன்னு நான் போயிட்டு I was there with him for one day. ஒன்றரை நாள் ஆகுது. அப்படியே அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு இங்கே என்ன பண்ணுறேன்னு தான் கேட்டார். எங்கள் ஆஃபீஸ்லேயே ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பையன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி, இல்லை ஒரு பொண்ணு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கானா கூப்பிட்டு வச்சு கேட்பார், நல்லா வேலை பார்க்குற உனக்குன்னு ஒரு கஸ்டமர் பேஸ் இருக்குது, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒன்றும் நீ முதலாளி ஆகணும்னு தான் ஆசை இல்லையா உனக்கு அப்படின்னு தான் கேட்பார். அப்போ அதை பேஸ் பண்ணி இல்லை இல்லையா எனக்கு என்னன்னு தெரியல, அதுக்கான முயற்சிகள் எடுத்து ஒரு ஆஃபீஸ் வச்சு கொடுத்து அவனுக்கான எல்லாத்தையும் அவர் பண்ணுவார். அவரோட நேச்சரே அதுதான். அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அது இன்னொரு சைடு பார்த்தா அவர் மேல இருக்க கான்ஃபிடன்ஸும் கூட சொல்லலாம்.
மதுரா டிராவல்ஸ் அப்படிங்கிறத நம்ம எந்த அளவுக்கு கேள்விப்பட்டிருப்போமோ அதே அளவுக்கு V K T Balan அப்படின்ற பெயரையும் அதிகமாக கேட்டிருக்கோம். நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன். கிட்டத்தட்ட from the scratch, from the பாட்டம்லேருந்து இன்றைக்கி ஒரு டாப் அளவில் நம்ம எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அவருடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு மட்டும்தான். அவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க்கிங்கான பர்சன். ஸோ இன்றைக்கி அவருடைய இழப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு எம்டியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் இல்லாத ஒரு ஆர்கனைசேஷனோ இல்லை as a father for us also அவர் இல்லாத ஒரு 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 வேக்யூமாக இருக்காது. அது வேக்யூம்னா அதை ஃபில் அதை ஃபில் பண்ண முடியாது. அவர் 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 இருக்க மாட்டாருன்றதே நாங்கள் we were not ready for it. இப்போ அவர் கொஞ்சம் ஓல்ட் ஏஜாக இருந்தாரோ இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரோ அப்படின்னு இருக்கிறப்ப வீல் ஆல் we prepared. அப்படி இல்லாமல் அவர் இன்ஃபேக்ட் கடைசியாக அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஒரு நாள் முன்னாடி கூட திருச்சாங்கோட்டில் ஒரு காலேஜில் ஸ்பீச் கொடுத்துட்டு தான் அவர் வந்தார். ஸோ அந்த அளவுக்கு he was very active அப்படின்னு இருக்கப்ப we were first of all we are all in shock and we are not ready for it. And next is one thing, Maduratravels, Mister V K T Balan, இது ரெண்டுமே வந்து நிறைய பேருக்கு ஒன்றுனே தெரியாது. மிஸ்டர் V K T Balan நல்லாவே பரிச்சயமான விஷயம். And I think I will want to break one thing. நிறைய பேர் வந்து Madura Travels is a bus company நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது.
கிடையாது. ட்ரூ.
இன்றைக்கும் அவரோட இன்டர்வியூஸாக இருக்கட்டும், அவர் கொடுக்குற ஃபோட்டோஸாக இருக்கட்டும், பின்னாடி ஒரு பஸ் ஃபோட்டோ போட்டுருவாங்க. அது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவ அவரோட இமேஜ்ன்றது as a as a motivational person or as an inspirational character தான் அது நிறைய பேர்கிட்ட போய் சேர்ந்துச்சு. தவிர மதுரா டிராவல்ஸ் அதோட அதோட பிக் திங் என்னன்னா, லாஸ்ட் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக I'm with the organisation and last ஒரு seven years I take care of the organisation completely. So he's like a mentor in Madura Travel Service. So he comes, he doesn't get involved in day to day activities much இல்லை. ஸோ ஆர்கனைசேஷனலாக yes, we miss our mentor, definitely we miss our mentor, but his vision is our set பண்ணிட்டார் எல்லாத்தையுமே, எல்லா எல்லா பொறுப்பையுமே அவர் எப்பயோ ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாரு. ஸோ ஆர்கனைசேஷனலாக we miss his advice, we we will miss his guidance எல்லாமே. பட் பர்சனலாக definitely I miss him as a father. ஏன்னா அவர் அவர் வந்து எனக்கு மட்டும் தந்தையா இல்லை, நிறைய பேருக்கு அந்த கைடன்ஸ் மூலியமா தந்தையா இருந்திருக்காரு. எனக்கு அவர் இறந்தப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்றாங்க, எனக்கு வாரத்தில் ஒரு வாட்டியாவது கால் பண்ணிடுவாரு. ஆமா, அவர் அவர் அந்த அளவு ஒரு மக்கள் தொடர்பு, நீங்க ஜேர்னலிஸ்டா இருக்கீங்க, ம மக்கள் தொடர்புன்றது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு பிஸ்னஸ் மேனா இருந்துட்டு அந்த மக்கள் தொடர்பை அவ்வளோ அவ்வளோ சீரா வச்சிருந்தார். அதை அந்த அந்த ஒரு அந்த ஒரு தொடர்பு கட்டானது நிறைய பேரால ஏத்துக்கவே முடியல. ஆஸ் அ சன் எனக்கும் அது இன்னைக்கு வரைக்கும் I am still not ready to believe that he's not there. See, as a father அவர் என்னைக்குமே இந்த காஸ்ட் விஷயத்தை பத்தியோ எதை பத்தியோ எங்ககிட்ட ரொம்ப டீட்டெயில்டாக பேசினதில்லை இன்னைக்கு வரைக்கும். எங்ககிட்ட யாராவது வந்து obviously I'm in a business forum, எங்ககிட்ட வந்து இந்த this word is very common, நீங்கள் என்ன ஆளுங்க அப்படின்னு கேட்கறது வெரி வெரி காமன். அது என்னதான் நம்ம அழிஞ்சிட்டுன்னு சொன்னா கூட அது இருக்கு, அதை மறுக்க முடியாத ஒரு விஷயம். பட் ஃபார்ச்சுனேட்லி அன்ஃபார்ச்சுனேட்லி அப்பா அந்த செக்மெண்ட்லேயே எங்களை வளர்க்கல. அது அதுக்கான இது ஒரு பெரிய விஷயம், இது ஒரு இம்பார்ட்டன்ஸ், இது நம்மளோட கிரீட் அப்படின்னு எதுவுமே சொல்லல. But what he always says is everybody is equal. ஒன்று. ரெண்டாவது, எங்கேயோ ஒருத்தங்க மறுக்கப்படுறாங்க அப்படின்னு இருக்கப்ப அவங்ககிட்ட தைரியமா சொல்லுவார், நான் உங்க அப்பான்னு போய் சொல்லு. யாராவது கேட்டாங்க உனக்கு அந்த இடத்துல உனக்கு யாராவது அலோவ் பண்ணல அப்படின்றப்ப, இது not only தலித்ஸ்ன்னு நான் மட்டும் நான் இது சொல்ல வரல, ஈவன் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறைய நிறைய பேர் இன்ஃபேக்ட் அவரோட ஃபியூனரலே பார்த்துருப்பாங்க, டிரான்ஸ்ஜெண்டர்ஸே வந்து அவ்வளோ கண்ணீர் மல்க அழுதுருப்பாங்க. அது ஏன்னா யார் எங்கே ஒருத்தங்க ஒடுக்கப்படுறாங்களோ அவங்ககிட்ட அவர் ஒரே சொல்கிற ஒரே விஷயம் தான், உங்கள் அப்பா யாருன்னு கேட்டால் மிஸ்டர் v.k.t. balan போய் சொல்லு, அதுக்கு மேலே if they're not allowing you tell. அந்த அளவுக்கு he was very personal with everybody. He wanted everybody's voice to come out. எல்லாருமே எல்லாரோட, ஏன்னா டேலண்ட்னு ஒன்று இருக்கு. ஒரு பிஸ்னஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, டேலண்ட் should டாக்கே தவிர அவங்களோட காஸ்ட்டோ அவங்களோட க்ரீடோ அது அது அதை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கான என்ட்ரி கிடைக்கிறது அவர் என்றைக்குமே விரும்பினதில்லை. இன்ஃபேக்ட் வெளிச்சத்தின் மறுபக்கம்ன்ற ஒரு நிகழ்ச்சியை அவர் he was hosting it தூர்தர்ஷனில் நைன்டிஸ் நைன்டிஸில். அதில் பார்த்தா அவர் இன்டர்வியூ எடுத்த ஆள்லாம் சொல்கிறேன், வெட்டியான் எடுத்திருக்காரு, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இன்டர்வியூ எடுத்திருக்காரு, தூய்மை பணி தொழிலாளர்கள் எடுத்திருக்காரு. இந்த வெளிச்சத்தில் மறுபக்கமே who are behind the light, அவங்களாம் வெளிச்சம் போட்டு காட்டினது. இன்ஃபேக்ட் அது எனக்கு தெரிஞ்ச அதில் ஒரு இன்சிடென்ட்டே சொல்கிறேன். ஜெயிலில் வந்து ஒரு காலத்தில் பொதிகை மட்டும் தான் ப்ளே, இப்போ எப்படின்னு தெரியல, பொதிகை மட்டும்தான் ப்ளே ஆகும்னு சொல்லுவாங்க. அப்போ ஜெயிலில் இருக்க கைதிங்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்த்து நிறைய பேர் திருந்தி வெளியே வந்து, நான் இந்த நிகழ்ச்சியை பார்த்து திருந்திட்டேன், எனக்கு எனக்கு இவ்வளோ எனக்கு இவ்வளோ ப்ரிவிலேஜ் இருந்திருக்குன்னே இப்படிதான் தெரியும். என் வாழ்க்கை தான் ரொம்ப கஷ்டம்னு நினைச்சேன், ஆனால் என்னை விட கஷ்டமானவங்க இவ்வளோ ஒரு ஒரு சொசைட்டியில் நல்லா வாழ்றாங்கன்ற கற்றுக் கொடுத்த நிகழ்ச்சியா நான் திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பல பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ I I think இது beyond giving only for one category இல்லாமல் அவர் எல்லாரோட வாய்ஸும் இருந்திருக்காருன்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு தான் சொல்லணும்.
ஓகே. ஸோ எந்த ஒரு பாயிண்ட்ல அப்பாவை வந்து நீங்க அட்மையர் பண்ணி இன்ஸ்பயர் பண்ண ஆரம்பிச்சீங்க? ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்கும்ல, சின்ன வயசுல இருந்து அப்பா அப்படின்ற ஒரு கேர்லெஸ்னஸ் இருக்கும், நம்ம அப்பா தானே அப்படின்ட்டு. பட் ஓகே, இவர் இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார்டமா அப்படிங்கிறது எப்போ உங்களுக்கு தோணுச்சு?
இன்ஃபேக்ட் அந்த கேர்லெஸ்னஸ் வந்து அவர் இறக்குறப்ப கூட அந்த கேர்லெஸ்னஸ் தான் இருந்தேன். ஏன்னா சி அப்பான்ற கேரக்டர் ஆப்வியஸ்லி நீங்கள் சொல்ற மாதிரி வீட்டிலே இருக்கிறப்ப அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
True true true.
So ஒரு ஒரு இடத்துல சில இடத்துல கோவம் கூட வரும், என்னடா நம்ம அப்பா நம்ம கூட ஒரு ஒரு ஏன்னா because he's a public figure. அவர் ஸ்டார்டிங்லேருந்தே, நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்தே அவர் ஒரு ஒரு பப்ளிக்ல தான் இருந்திருக்காரு. ஸோ சின்ன வயசுலேருந்தே என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு சைக்கிள் சொல்லி கொடுக்குற அப்பாவா இருந்ததில்லை, ஸ்கூலுக்கு கூட்டி போன அப்பாவா இருந்ததில்லை, காலேஜுக்கு கூட எங்களை எந்த எந்த காலேஜில் படிக்கிறோன்றது கூட அவருக்கு தெரியாது. லக்கிலி நானும் சரி அக்காவும் சரி ஸ்காலர்ஷிப்பில் தான் படித்தோம். அவருக்கு என்ன டிகிரி படிக்கிறோன்னு கூட தெரியாது. அவர் பப்ளிக்காகவே இருந்த. ஸோ ஒரு சின்ன பையனுக்கு இருக்கிற எப்பயுமே இருக்கிற கோவம். ஆனால் எப்போ நான் ட்ராவல்ஸில் சேர்ந்தனோ, எப்போ நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தனோ, எப்போ அவர் உண்மையிலே யாருன்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சனோ, ஒவ்வொரு பாயிண்ட்டுமே எனக்கு தெரிஞ்சிச்சு. அவர் வந்து he's never been selfish or greedy with his life. அவர் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே மற்றவங்க என்ன யோசிப்பாங்க. ஒரு ரீசண்டாக அவர் இறந்தப்புறம் நான் சில அவரோட மெமரிஸ் இருக்கிறப்ப அவரோட வாய்ஸ் நோட்லாம் கேட்குற கேட்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். அவர் எப்படி ஒரு ஹெல்ப் பண்ண சொல்லுவார் ரீசெண்டாக, ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் வித் மீ, ஏதாவது ஹெல்ப் பண்ணால் கூட என் என் மூலியமாக தான் அது போகும். Office office organisational structure அப்படி தான்.
Okay okay
He follows protocols very much. So அப்படி இருக்கிறப்ப எனக்கு அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், அவங்க என்கிட்ட பேசினாங்க, அவங்க வந்து ஹெல்ப் கேட்க தயங்குறாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம தயங்குற அளவுக்கு யாரையும் வச்சுக்கூடாது, நம்மளே போய் பண்ணிடணும் அந்த ஹெல்ப்பை அப்படின்னு தான் அவரோட அவரோட நினைப்பே அப்படி தான் இருக்கும். இப்போ ஆஸ் அ பிஸ்னஸ் மேன் நிறைய பேர் பண்ணுவாங்க, பண்ணிட்டு அதை சொல்லியும் காட்டுவாங்க. அவர் அவர் வந்து எப்படின்னா, அவர் நினைக்க முன்னாடி அதை பண்ணணும்னு நினைப்பாரு. என்கிட்ட அவங்க, ஏன்னா the only point is எம்பத்தின்னு ஒரு வார்த்தை இருக்கு. எம்பத்தின்றது அந்த இடத்துல நான் அங்கே இருந்தப்ப எனக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணனால இன்னைக்கு நான் அந்த நிலைமையில இருக்கேன், அப்போ அவங்களுக்கு அந்த ஹெல்ப் தேவைப்படுது, நான் போய் பண்ணணும். இது ஆட்டோமேட்டிக்காக வர ஒரு விஷயம். அதை நான் பார்த்து நான் ரொம்ப வியந்தேன். ஏன்னா ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், நன்றி நன்றின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து நன்றி கடன் அப்படிலாம் நம்ம பேசுகிறோம், கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்கு, இவங்களுக்கு நன்றி கடன் இல்லை, இவங்களுக்கு நன்றி இல்லை, அது நன்றி இல்லைன்னு. பட் I tell you, இவர் எப்படின்னா, ஒருத்தர் யாராவது ஒரு வேளை சாப்பாடு ஆஃபர் பண்ண ஒரு ஆளாக இருந்தால் கூட கடைசி வரைக்கும் ரொம்ப நன்றியா இருப்பார். என்கிட்ட ரொம்ப பெருமையாக சொல்லுவார், அவர் யார் தெரியுமா, நான் கஷ்டப்படுற டைம்ல என்னை கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தாங்க அந்த டைம்ல அப்படின்னு சொல்லுவார். அது எந்த அளவுக்குன்னா, அவர் சபரிமலை போற பழக்கம் இருக்கு. அந்த சபரிமலை போற விஷயம் கூட அவர் எப்படி சொல்லுவார்னா, ஏன் சபரிமலை போறீங்க? ஏன்னா அவருக்கு பெருசா கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனா சபரிமலை கொஞ்சம் ரொம்ப வருஷமா போயிட்டு இருந்தாரு. ஏன் போறீங்கன்னு கேட்டப்ப கூட அவர் சொன்ன ஒரு விஷயம் அதுதான், நான் பசியா சுத்திக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு இடத்துல அன்னதானம் போட்டாங்க. அப்ப சாமிகளுக்கு அன்னதானம்னு போட்டிருந்தாங்க. அப்ப பக்கத்துல அந்த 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 வாத்தோரம் அடிச்சுட்டு போற அந்த வேஷ்டிகள்லாம் இருக்கும், அதை ஒண்ணு கட்டிட்டு போயிட்டு போய் சாப்பிட்டு வந்தாரு. எனக்கு அன்னைக்கு ஐயப்பன் தான் சாப்பாடு போட்டது. அப்ப என்னோட லாயல்ட்டிஸ் ஐயப்பனுக்கு இருக்குமா இல்லையா அப்படின்ற விஷயம் தானே தவிர, he's got that loyalty factor very very much. என்கிட்ட ரொம்ப எனக்கு எனக்கே ஆச்சரியமா இருக்கும், முப்பது வருஷம் நாற்பது வருஷம் முன்னாடி எனக்கு இந்த ஒரு ஹெல்ப் பண்ணாருப்பா அப்படின்றனால நம்ம இதை பண்ணும்ப்பா, நம்ம எப்பயுமே நன்றியா இருக்கணும்ப்பா. அந்த லாயல்ட்டின்றது கடைசி வரைக்குமே இருந்துச்சு. அது வந்து நான் ரொம்ப பார்த்து வியந்த ஒரு விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காலத்துல yes, a lot of people are having that, but ஒரு பியாண்ட் அ பாயிண்ட் நிறைய பேர் வந்து அதை மறந்து போறதோ இல்லை அதை தாண்டி அதை கடந்து போறதோ தான் இருக்கே தவிர, but he is never done that. So அது அது நான் ரொம்ப பார்த்து இன்ஸ்பயர் ஆன ஒரு விஷயம் அவர்கிட்ட.
ஓகே ஓகே அண்ட் நான் ஸ்டார்டிங்லேயே கேட்டேன், from the scratch from the bottom அப்பா மேலே வந்திருக்காரு அப்படின்ட்டு. உங்ககிட்ட என்னைக்காச்சும் அந்த மெமரிஸ் ஷேர் பண்ணியிருக்காரா, நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டேன், இன்னைக்கு நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன் அப்படின்ட்டு?
இல்லை, ஆக்சுவலாக ஆஸ் அ ஃபாதர் அவர் என்றைக்குமே நான் இப்போ நான் கூட இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு I was working for an engineering firm தான். அண்ட் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஒரு I had I was bedridden. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து அந்த பெட் ரிடன் ஸ்டேஜில் கூட அவர் ஃப்ரெண்டு தான் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி என்ன பண்ண போகிற ஃபியூச்சரில் அப்படின்னு கேட்டப்ப, இல்லை எனக்கு தெரியல, நான் I have to come back, ஏன்னா நடக்க முடியாதுன்ட்டாங்க. அந்த அளவுக்கு I was serious, தெரியல. அப்போ அவர் சொன்ன ஒரு விஷயம், உங்கள் அப்பா உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய லெகசியை பில்ட் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? இது நான் சொல்றது ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடியே. அவர் அவங்க என்கிட்ட அவர் ஃப்ரெண்டு தான் பேசினாரு, ஏன் நீ வந்து ஆஃபீஸ் போகிற? அப்பயும் சி இப்போ இருக்கிற எல்லா பசங்களும் இருக்கிற மாதிரி தான் அப்பயும் இருந்துச்சு. அப்பா இதில் நம்ம வரக்கூடாது, நம்மளா சொந்தமாக ஒன்று உருவாக்கணும், இது எல்லா பையனுக்கும் இருக்கிற ஒரு விஷயம். அப்போ நானும் அதே தான், because I was more I was highly educated.
டிஸ்டிங்ஷனோட வரக்கூடியது வேலையோட இருக்கிற ஒரு ஆள். ஸோ நான் போயிட்டு எங்கள் அப்பா பிஸ்னஸை போய் ஒன்றா இருக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பே இல்லை, ஐடியா கூட கிடையாது அந்த டைம்ல. அப்போ அவங்க சொன்னது தான், உங்க அப்பா எவ்வளோ பெரிய இதை பில்ட் பண்ணியிருக்காரு தெரியுமா, why are you not taking this அப்படின்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சு இந்த ஃபீல்டுக்கு வந்தப்புறம் அவர் அப்போ கடைசி வரைக்கும் எனக்கு சொன்னதில்லை, மற்றவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். மற்றவங்க அவங்க கூட இருக்கிறவங்க ஆப்வியஸ்லி அவரோட இன்டர்வியூ பார்க்குறப்ப அவரோட சில கதைகள் தெரியும். ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள் நிறைய இருக்கு. அது அவர் சுற்றி இருக்கிறவங்க எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு how difficult he's come. It's not easy. சிலதெல்லாம் அவர் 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 ரொம்ப நீட்டாக எதெல்லாம் மீடியா முன்னாடி சொல்றது மட்டும் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு. அதை விட அதிகமாக கஷ்டப்பட்டிருக்காரு. அதெல்லாம் வெளியே கூட சொல்ல முடியாத அளவுக்கு.
So any one incident அந்த மாதிரி that made you cry?
He அவர் வந்து ஒரு இடத்துக்கு இன்னைக்கும் சொல்கிறேன், நான் பப்ளிக்காக போகிறப்ப எனக்கு அந்த சாப்பாடு எங்கேயாவது ஒரு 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 ப்ரோக்ராமாக கூட இருக்கலாம், ஒரு ஃபுட் எடுக்கிறப்ப கூட எனக்கு அப்பா ஞாபகம் வர்றது காரணம், அப்போ வந்து அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஆப்வியஸ்லி பெரிய ட்ரெஸ்ஸிங் ஒழுங்கா இல்லை. அப்போ ட்ராவல்ஸ் ஃபீல்டுன்றது ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஃபீல்டு மாதிரி, அயட்டா சர்டிஃபிகேட் இருக்கிறவங்க தான் ட்ராவல்ஸே ஆரம்பிக்க முடியும். இன்னைக்கு மாதிரி எனி திங் எவ்ரி திங் கிடையாது. அப்போ முப்பத்தி ரெண்டு கம்பெனி மட்டும் தான் தமிழ்நாட்டிலே இருந்துச்சு அயட்டா சர்டிஃபைட்ல. இன்றைக்கும் ஒரு ஏர்லைனில் ஃப்ளைட்டில் போனீங்கன்னா அயட்டான்னு எழுதிருக்கும். அயட்டா லைசன்ஸ் இருக்கவங்க தான் டிக்கெட்டே விற்கலாம். அப்போ அந்த லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம். நான் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸாம், மூணு எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அப்போ தான் அந்த லைசன்ஸே கொடுப்பாங்க. அப்போ படித்தவங்க மட்டும்தான் இது பண்ணும். பெரிய பெரிய பணக்காரங்களோட ஆர்கனைசேஷன் தான் ஓன் பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்ல போனால் பாரி குரூப் அவங்கக்கிட்ட ஒரு டிராவல்ஸ் இருந்துச்சு. நான் சொல்றது அந்த காலத்துல பெரிய பெரிய பெரும் முதலாளிகள் அவங்க கிட்ட மட்டும்தான் டிராவல்ஸ்ன்ற விஷயமே இருந்துச்சு, அதுவும் ஏர்லைன் டிராவல்ஸ். முப்பத்தி மூணாவதா இவர் எடுக்கிறாரு. படிப்பு இல்லை, பெரிய பேக்ரவுண்ட் இல்லை, ஸோ அவருக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது, ட்ரெஸ் ஒழுங்கா இல்லை. அவர் போகிற ஒவ்வொரு இடத்துலையுமே அவர் அசிங்கப்படுத்திருக்காங்க. உள்ளே உள்ள சாப்பாடு கையில சாப்பாடு பிளேட் எடுக்கிறப்ப அவர் அசிங்கப்படுத்தி தான் இருப்பாங்க, வந்து நான் சும்மா சாப்பிட்றதுக்கு. ஸோ அவரோட ஒவ்வொரு இடமே அந்த ஸ்டார்டிங் எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க, அந்த ஸ்டார்டிங் எப்படி இருக்குன்றது இல்லை, அதையும் தாண்டி ஒருத்தர் வராருல்ல, அதுதான் சக்சஸ். இன்னைக்கும் நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம் நிறைய பேரை பார்த்து, இவங்க என்னடா அந்த கதையை பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க என்னடா இதை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ப்ரிவிலேஜ்டு ஆளுங்களுக்கு புரியவே புரியாது. ப்ரிவிலேஜ்ல இருக்கிறவங்களுக்கு அந்த கதையை சொன்னா இதெல்லாம் சோக கதையை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு இருக்கும். ஆனா அதோட ஒவ்வொரு நாள் வலி இருக்குல்ல. இன்னைக்கும் சொல்லுவேன், I have got a policy that I will not ஒரு ஒரு இடத்துல போய் சும்மா பிளேட் எடுத்துட மாட்டேன். ஏன்னா இன்வைட் பண்ணி ஒரு இடத்துல உட்கார வச்சு கொடுத்தா தான், because that is what that is respect I can earn for my father. இன்னைக்கு அந்த சாப்பாடு சாப்பிட்றப்ப I know how how much he's earn to just have that food. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க இருந்த காலத்துல அது வேற, இப்போ மாறிடுச்சு. உண்மையிலேயே நிறைய விஷயம் அட்லீஸ்ட் சிட்டி லெவல்ல மாறி இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா அந்த டைம்ல அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு இதுல இதை உருவாக்கி இன்னைக்குமே அவர் அவர் கிரியேட் பண்ண ஒரு விஷயம் பல ஆயிரம் பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா டிராவல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கே ஆயிருக்கு. ஏன்னா ஒருத்தர், ஏன்னா அது போகவே பயப்படுவாங்க. இன்ஃபேக்ட் அந்த கோயிலுக்குள்ள போற கதை தான் இன்றைக்கும் it's very ஈஸின்னு சொல்லிடுவாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் மனிதர்கள் அந்த கோயிலுக்குள்ள மற்ற இதுல இருந்து போறவங்கள அனுபவிச்சது இருக்குல்ல, இப்போ நம்ம ஈஸியா போயிடுறோம். அந்த மாதிரி தான் இந்த டிராவல்ஸ் ஃபீல்டுமே. அந்த ஃபர்ஸ்ட்ல அவர் போய் அதை சாதிச்சு வந்து நிக்கிறப்ப எத்தனை பேர் பரவாயில்ல அப்ப நாமளும் ஆரம்பிக்கலான்ற ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்கிற ஒரு விஷயம் தான் அது. எனக்கு அது எப்போ கேட்டாலுமே I am very, எனக்கு அது ரொம்ப எமோஷனலான ஒரு ஃபேக்டர் அது.
Okay okay. And இன்னொன்று, அப்பா வந்து இன்னைக்குமே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்வைசராக ஒரு மென்டராக இருந்துகிட்டே இருப்பார்னு சொன்னீங்க. ஸோ அப்பாவோட அந்த லாஸ்ட் மினிட்ஸ் இல்லை அந்த ஒரு லாஸ்ட் ஃபியூ டேஸ் ஒரு ஃபியூ மந்த்ஸ் எப்படி இருந்துச்சு? ஏதாவது முன்னாடியே தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, see I'll tell you, last few டேஸ்ன்றதை விட எங்களுக்கு அக்டோபர்லேருந்து தான் ஒரு சீரியஸான ஒரு விஷயமே we realised. அது வரைக்கும் நான் சொன்ன மாதிரி he was very normal. அவருக்கு அவரோட டே டு டே ஆக்டிவிட்டியை பண்ணுவார். இன்னும் ஆக்சுவலாக சிக்ஸ் மந்த்ஸ் பேக்கே அவருக்கு ஒரு மைனர் ஸ்ட்ரோக் வந்துச்சு.
ஓகே
அதுலேருந்து அவர் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது. But he said this is my God has given me second chance, இப்போ நான் முடிக்க வேண்டியதெல்லாம் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓட ஆரம்பிச்சார். பட் அவருக்கான ஹெல்த்தை நம்ம பார்த்துக்கிட்டோம். We kept him in medications எல்லாமே, அதெல்லாமே கரெக்டாக போச்சு. But mentally he was more active, அந்த மோர் அட்டென்டிவ்னு தான் சொல்லணும். பட் அக்டோபருக்கு மேலே when he became second stroke, அவர் ஃப்ளைட்டில் பாம்பேக்கு போகிறப்ப தான் செகண்ட் ஸ்ட்ரோக் வந்துச்சு. அதுலேருந்து அவர் ரொம்ப துவண்டு போயிட்டார். He was hospitalise for while, அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்தார், திருப்பி ஹாஸ்பிட்டலைஸ், அப்புறம் வீடு அப்படின்ற மாதிரியே அவரோட நிலைமை இருந்துச்சு. His age factor was one. So அதனால அந்த லாஸ்ட் இதில் வந்து அவர் சொன்ன அட்வைஸ்ன்னு கூட சொல்லக்கூடாது, அது அவர் கொடுத்த ஆர்டர்னு தான் நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து ஒரு ஒரு லாங் டைம் பிளான் இருந்துச்சு. அக்டோபர் ஃபுல்லாகவே I was travelling, continuous travel இருந்துச்சு எனக்கு. ஸோ ஜப்பானில் ஆரம்பித்து நான் அபுதாபி போயிட்டு யூஎஸ் போயிட்டு திருப்பி துபாய் வந்துட்டு இந்தியா வந்துட்டு திருப்பி ஜப்பான் போகிறோம். இப்போ நெப்போலியன் சாரோட சன் வெட்டிங் நம்ம தான் we organise that, all their ticketing, travel, customs எல்லாமே நம்ம கம்பெனி தான் பார்த்தது. So I had to travel here and there. And நான் வந்து இவருக்கு இவர் பெட் இவர் இவர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனோன்னு நான் போயிட்டு I was there with him for one day. ஒன்றரை நாள் ஆகுது. அப்படியே அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு இங்கே என்ன பண்ணுறேன்னு தான் கேட்டார். கிளம்பு நீ, எத்தனை பேர் உனக்கு நம்ம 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 we have we have given a word, they will be looking out for you. நீ இங்கே இருந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அது இருக்கேன்னா people customers will not like it. நீ வந்துட்டு நான் வந்துடுறேன், இதுதான் என்கிட்ட கடைசியாக அவர் கொடுத்த அட்வைஸ்ன்னு தான் சொல்லுவேன். நான் வந்துடுறேன், ஆனால் நீ டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது, நீ போ அப்படின்னு சொல்லி தான் I started my travel. But unfortunately லாஸ்ட்டாக அவர் அவர் ரொம்ப சிக்காக இருக்கப்ப எனக்கு night I had to fly to Tokyo. But I I cancel I cancel that cancel பண்ணிட்டு இருந்தேன். அவர் அவர் திட்டினாலும் பரவாயில்ல தான் இருந்தேன். பட் அவரால் அவர் முழிக்கவே இல்லை. அந்த அதுலேருந்து ஒரு ஒரு ஃபைவ் டேஸில் எவ்ரி திங் ஹேப்பன். டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் முடிஞ்சிருச்சு. It was very very difficult for us to even believe that he is no more.
okay okay. But அந்த ஒரு ஷாக் வந்து நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. டப்புன்னு நமக்கு நிறைய பேருக்கு அழுக வராது. ஒரு சிலர் அழுதுருவாங்க, நிறைய பேருக்கு அது அழுக வராது. அந்த ஒரு ஷாக்லேருந்து வெளியே வர டைம் எடுக்கும். பட் அந்த நேரத்தில் எல்லாருமே வந்து அப்பாவை பார்க்குறது, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து இரங்கல் சொல்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு அப்பாவை ஓகே அப்பா இப்படி இருந்திருக்காரா அப்படின்னு தோணுச்சு?
இல்லை, நான் வந்து பார்க்கறது சொல்கிறத விட எனக்கு எனக்கு ரொம்ப பர்சனலாக ஃபீல் ஆனது வந்து அழுதாங்க வந்து பெரிய பெரிய தலைவர்கள், அவங்களாம் பெரிய ஆளுமையில் இருக்கிற தலைவர்கள், அவங்க பின்னாடி ஒரு பெரிய சக்தி இருக்குது. ஆனால் அப்படி இருக்கிற மனுஷங்களே வந்து உடஞ்சு போய் போகிற அளவுக்கு பர்சனலாக வந்து நின்று அழுது, சில பேர்லாம் வர முடியாத காரணத்தால ஃபோனில் பேசினாங்க. அந்த ஃபோனில் இருக்க கான்வர்சேஷனே ஒரு டைமுக்கு மேலே நான் கன்சோல் பண்ணுற இடத்துக்கு வந்த வந்த மாதிரி ஆயிருச்சு. ஏன்னா அவங்க வந்து அவரோட மெமரிஸை சொல்கிறப்ப அவர் அவர் இவர் வந்துருவாருன்னு நினச்சோம், அவர் எனக்கு இதெல்லாம் பண்ணலான்னு இருந்தோம் அப்படின்ற மாதிரி பேசி அழுறப்ப I felt it is it is very very difficult for many people. சுற்றி இருக்கவங்க அழுதது பார்க்குறப்ப எனக்கு எவ்வளோ பேர் சம்பாரிச்சிருக்காருன்றத விட எவ்வளோ பேர் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருந்திருக்காருன்றது தான். அது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது இன்னைக்கு தேதிக்கு சி டுடே இந்த வேர்ட் வந்து ரொம்ப காமன் ஆயிருச்சு. மணி is always அல்டிமேட்ன்ற வார்த்தை காமன் ஆயிருச்சு. ஒரு காலத்துல ஹீரோன்றவர் வந்து நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தா தான் ஹீரோ, இன்னைக்கு வந்து கெட்டது பண்ணாதான் ஹீரோன்ற மாதிரி ஆன ஸ்டேஜஸ்ல நம்ம இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப ஒரு ஒரு மனிதர் வந்து இத்தனை பேர் ஃபேமிலியில ஒன்னா இருந்திருக்காரு, ஒரு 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 அங்கமா இருந்திருக்காரு. அவங்க அவர் இறப்புக்கு இத்தனை பேரை வந்து இவ்வளோ இவ்வளோ ஃபீல் பண்றாங்க, இவ்வளோ அழுகுறாங்கன்னு நினைக்கிறப்ப சரி உண்மையிலே வாழ்க்கை வந்து இப்படிதான் வாழணுன்றதை நான் கத்துக்கிட்டேன். We can we can see நம்ம என்ன வேணா we can earn, we can build houses, car, பங்களா எல்லாம் என்ன வேணா வாங்கலாம். ஆனா மனுஷ மனிதர்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. அதை கற்றுக் கொடுத்தது இந்த ஒரு தருணம் தான் நான் சொல்லுவேன். உண்மையிலே I am I am fortunate to be his son.
Okay. So அப்பாவை பத்தி பேசும்போது நிறைய அவமானப்பட்டிருக்காரு, நிறைய அசிங்கப்படுத்தி இருக்காங்க அப்பாவைன்னு சொன்னீங்கல்ல. அந்த ஒரு ஸ்டேஜஸ்ல அப்பா ரெண்டு கேட்டகரியா நம்ம பிரிக்கலாமே. இந்த பக்கம் விளிம்பு நிலை மக்கள், கஷ்டப்படுற மக்கள், அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு, அவங்க எக்ஸ் அவங்க வந்து தயங்குற அளவுக்கு நம்ம வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்க. இந்த பக்கம் கொஞ்சம் ப்ரிவிலேஜான ஹை கிளாஸ் பீப்புள் அவங்களோடயும் மீட் பண்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரை பத்தினும் அப்பாவுடைய பார்வை என்னவா இருந்துச்சு?
அவருக்கு ம மனிதர்களாக தான் எப்பயுமே எல்லாரையும் பார்ப்பாரு. சி அகெயின் இது எப்படின்னா அவர் ஒரே மாதிரி தான் எல்லாரையும் பார்ப்பாரு. அவரை பார்க்குறவங்க வித்தியாசமா பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இப்போ அண்டர் ப்ரிவிலேஜ்னு நம்ம அப்படின்னு சொல்லக்கூட வேணாம், சொசைட்டில அவங்க தேர் கம்மிங் அப்னு வச்சுக்கலாமே. அவங்க அவங்களோட சொந்தக்காரங்களா ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்துல தான் அப்பாவை பார்ப்பாங்க. மேலே இருக்கிறவங்க கூட பிளெஸ்டாக பார்ப்பாங்க. They they will want him to come. ஏன்னா see I tell you, even one point of டைம்ல he became a very nice aura for everybody. அவர் அந்த இடத்துக்கு வந்தாலே அவ்வளோ பிரைட்டாக இருக்கும், அந்த இடத்தையே அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் விரும்புவாங்க. அவர் வந்து அந்த இடத்துல ஒரு பிளெஸிங் கொடுக்க பெரிய பெரிய மனிதர்கள், நான் சொல்றது பெரிய மிகப்பெரிய மனிதர்கள், எனக்கே ஆச்சரியமா இருக்கும். எனக்கு ஒரு காலத்துல வந்து இவங்க கிட்ட இந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்காதா, இவங்க அப்பாயின்மெண்ட் எப்படியா எடுக்கணும் அப்படின்னு ஸ்டாஃப் கிட்ட சொல்லுவேன், ஹெச்ஆர் டீம் கிட்ட சொல்லுவேன், இவங்க அப்பாயின்மெண்ட் எப்படியா எடுக்கணும்னு. ஆனா ஒரு கட்டத்துல பார்த்தா அவங்க கால் பண்ணுவாங்க, நான் எனக்கு எங்க அப்பாவோட அப்பாவோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா, அப்பா வந்து எங்க ஓப்பனிங் வரலாமான்னு. அப்படி எனக்கு அப்படியே ரிவர்ஸா இருக்கும். நான் வந்து ஒரு ஆறு மாசமா I would be trying to reach out to them. ஆனா அவங்களுக்கு வந்து அப்பா ரொம்ப பெரிய ஆளா இருப்பாங்க, ரொம்ப முக்கியமான ஆளா இருப்பாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். Which also made my business easier in one way. But again we never exploited any of this contacts. அது எந்த இடத்துலையுமே அப்பா வந்து அது விரும்பவே மாட்டார். என் என்னைக்குமே ஒரு கமர்ஷியல் நோக்கத்தில் எதையுமே அவர் செஞ்சதில்லை இது வரைக்கும் வாழ்க்கையில. See he's done a lot of things. அப்படி இருக்கிறப்ப எதுவுமே ஒரு கமர்ஷியல் கண்ணோட்டத்திலேயோ எந்த இடத்துலயோ அவருக்கு அந்த பிஸ்னஸ் தான் வேணும் அப்படின்றத அவர் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் I think அதுதான் பெரிய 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 மக்களுமே ஆச்சரியப்பட்டு அவ- அவர்கிட்ட பேசுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேல இந்த பெரியவங்க பெரிய ஆளுங்களே ரொம்ப தயங்கி தயங்கி பழகுவாங்க. ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு மேல they they should not come and ask help அப்படின்ற ஒரு ஒரு மென்டாலிட்டியோட இருக்கிறப்ப அவர் எதையுமே பண்ண மாட்டார். அது he is very ஒரு ஜென்வினாவே ஒரு பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்னால இந்த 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 the so called the privileged பீப்புள்னா கூட they prefer him to be around them. They want to come and meet him at least once, listen to him at least once, because எங்கேயோ ஒரு இடத்துல எ- என்னதான் ப்ரிவிலேஜ்டோ அண்டர் ப்ரிவிலேஜ்டோ எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துல நிற்கணும். சஸ்டெயின் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம ஒரு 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 லெகசியோட ஒரு ஆளை பார்த்தா கூட சஸ்டெயின் பண்றது they need that. இவரோட வார்த்தைகள் எங்கேயோ ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனலாக இருந்திருக்கு அவங்களுக்கு எங்கேயோ. So they they prefer that. அதனால for his eyes everybody were the same, and for I think for everybody also it was like that.
Okay, so ஒரு சமூக பார்வையில் அப்பாவை பற்றி நம்ம நிறைய பேசிட்டோம். ஸோ ஒரு ஃபேமிலியாக who is V K T Balan according to you? ஒரு ஃபாதரா, ஒரு ஹஸ்பண்டா எப்படி இருப்பார் வீட்டில்?
See, father நான் சொன்ன மாதிரி he's been that always that same person. நான் நான் சொன்னது தான். ஒரு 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 சின்ன வயசுல நானும் சரி அக்காவும் சரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இண்டிபெண்டாக சின்ன வயசுலேருந்தே வாழ்ந்துட்டோம். இப்போ அக்காவும் she's she's Doctor Saranya, she is very popular educational psychologist. So நான் இப்போ I'm the chairman for South India Chamber of Commerce and Industries for tourism. இந்த போஸ்ட்டாக இருக்கட்டும், இது எதுவாக இருக்கட்டும், we had to earn it from from scratch. என்னதான் இவர், ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்தே we been independently raised. இப்போ அப்பா வந்து மற்ற இதெல்லாம் ஏன்னா என்னோட லைஃப்லேயே எல்லா ஃபாதருமே இந்த இன்ஜினியரிங் சேருங்க. இன்னைக்கு வந்து யூடியூப்ல அது காமெடி சீரீஸாகவே ஆயிருச்சு, ஆஹ் அப்பா அம்மா வந்து இன்ஜினியரிங் தள்ளிட்டாங்க அப்படின்றது. எங்க வாழ்க்கையில reverse. We chose what we want. I chose mechanical engineering because I love physics and maths. நாங்கள் ஸோ நைன்டி செவன் பர்சன்ட் எடுத்துட்டு அதில் ஒரு ஃப்ரீ சீட்டில் உள்ள போய் ஸ்காலர்ஷிப்பில் படிச்சு தான் நாங்களாம் வந்தோம். So as a father he's he's not given us that that extra வந்து இப்போ எங்கள் அப்பா என்னை ஹக் பண்ணதே இல்லை வாழ்க்கையில் வந்து. <laughs> என்னையும் சரி அக்கா அக்காவும் சரி ஒரு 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 ஹக்கோ எங்க எங்கள் வீட்டில் வந்து இப்போ நான் ஆச்சரியமா பார்ப்பேன், சில அப்பாலாம் வந்து செல்லம் தங்கம்லாம் அவங்க டாட்டர்ஸை கூப்பிடுவாங்க. அதெல்லாம் எங்கள் பேர் சொல்லி தான் ஃபுல் நேம் தான் கூப்பிடுவார் எங்கள் அப்பா. ஸ்ரீஹரன் அப்படி தான் அவர் கூப்பிடுவார் வீட்டில். சரண்யா அப்படின்னு தான் எங்கள் அக்காவையும் அட்ரஸ் பண்ணுவார். He is he was always like that. See, as a father, yeah, he was a very different person to us. Maybe that made us professional from from scratch. அந்த அந்த ப்ரொஃபஷனலிசம் வந்து வீட்லயே இருக்கும். பட் ஆனால் as a husband he was very different. அம்மாவும் அப்பாவும் ஒரு தனி உலகம். They are one they are one separate world. ஆமாம், அது வந்து you can't you can't see a husband like him. And அம்மா வாஸ் அ ஹோம் மேக்கர், ஒரு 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 housewife, but she was the most happiest lady. இன்னைக்கு வந்து you can talk about feminism and எல்லாமே இன்னைக்கு பாப்புலராக இருக்கு, ஈக்குவல் இதுன்னு. She was more happy to be a housewife to take care of him, and he was more happy to do everything for her. அந்த அந்த ரெண்டு அந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்க பாண்ட் வந்து நிறையா நிறைய பேர் வியந்து, எங்கள் க்ளோஸ் சர்க்கிளே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பாண்டாக இருக்கும். I think he was one of the best husbands. ஒரு ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியல் பார்க்குறப்ப he was one benchmark for everybody, and and they both were very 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 close. In fact, uh, see, after a while we were independently staying. நான், அக்கா எல்லாருமே. அப்போ வந்து வீட்டுக்கு வந்து தங்குனா கூட தங்க மாட்டார். நானும் என் பொண்டாட்டியும் தனியாக இருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னுவாரு. ஸோ அந்த அளவுக்கு they they were very close to each other. இன்னைக்குமே அதனால தான் அம்மா is very very down, broken. அதனால அவங்கள அங்கிருந்து தேத்துறதா எங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கு. அது தேத்தவும் முடியாதுன்றது எங்களுக்கு தெரியும். I think it will take time, but ஆனால் it is it is like that. So ஒரு வீட்டில் அப்படி தான் he's always been like that. கடைசி வரைக்கும் he's for with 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 my with me and my sister, he's been like one ஒரு ஒரு எனக்கு ஒரு பாஸாகவே தான் இருந்திருக்காரு கடைசி வரைக்குமே. ஆஃப்டர் that also வீட்டில் உட்காந்து பேசினா கூட ஆஃபீஸ் விஷயம் தான் பேசுவோம். பர்சனல் விஷயம் அவர் என்றைக்குமே பேசினது இல்லை. நானும் அப்படியே அப்படியே வந்துருச்சு, அப்படியே நம்ம வளர்ந்துட்டோம். So that's how it's been with.
Okay. So இதுக்கப்புறம் அப்பாவை அப்பா இருக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு அந்த ஒரு வெற்றிடத்தை யாராலையும் நிரப்ப முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. பட் அதை எப்படி நீங்க கொண்டு போக போறீங்க அடுத்தடுத்த வாழ்க்கையில?
See again, அவர் அதான் அவரை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது, அது தெரிஞ்ச விஷயம்.
அம்மா உட்பட.
அவரை அவரை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. Maybe we should at least, நான் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, அவரோட பிரின்சிபல்ஸை I am trying to எனாக்ட்னு தான் சொல்லணும். அவர் அவரோட பிரின்சிபல்ஸை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அவரோட பிரின்சிபல்ஸை அதுபடி நம்ம வாழ்க்கையை வாழணும், அது அது அதுபடி மற்றவங்களுக்கும் அதை செய்யணுன்றது தான் எங்களோட இப்போ எங்களோட நோக்கமும் இருக்குது. அதனால that is the only way forward. But அவரை அவரை எக்ஸாக்ட்லி ரீப்ளேஸ் பண்ண முடியுமான்றதுலாம் அது பண்ணவே முடியாது. அது எனக்கும் தெரியும். ஸோ யாராவது வந்து இனிமேல் நீங்கள் அப்பா இடத்துல நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் பண்ணால் டெஃபினெட்லி நான் பண்ணுவேன். அப்பா பண்ண நல்ல விஷயத்த எந்த அளவுக்கு அதை பெருசாக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம் நம்ம. பட் ஆனால் சி ஹியூமேன்னு சொல்லுவாங்க, ஒரு ஹியூமானிட்டேரியன் பேசிஸில் அதெல்லாம் நேச்சுரலாக சில பேருக்கு வரும். அதுவும் அவர் இருக்கிற ஸ்டேச்சருக்கு அவர் யோசிக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அது எந்த அளவுக்குன்னா அவரோட கடைசியாக கொடுத்த யூடியூப் இன்டர்வியூல கூட பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அது எனக்கெல்லாம் அது ரொம்ப ப்ரெஷர் ஃப்ரம் அவுட் சைட். அது என்னன்னா, எல்லாருமே ஓனர் ஆகணும், எல்லாருமே முதலாளி ஆகணும், என்ன நீ ஒரு இடத்துல இருந்து உன் லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி பேசிட்டாரு. அது பெரிய கான்ட்ரவர்சி ஆயிருச்சு. கான்ட்ரவர்சி ஆகி எனக்கு because I'm இந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அண்ட் முக்கியமான இடத்துல இருக்கிறனால, என்னப்பா அப்போ எல்லாம் உங்களுக்குலாம் வேற அனுப்பிச்சிருவீங்களா, உங்க உங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களாம் அனுப்பிச்சிருவீங்களா, உங்களுக்கு தேவையில்லையா, இப்படி பேசினா எப்படி, ஏற்கனவே ஆள் கிடைக்க மாட்டேங்குது, உங்க அப்பா இப்படி பேசிட்டார். But genuinely he's like that. ஏன்னா எங்க ஆஃபீஸ்லேயே ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு பையன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி, இல்லை ஒரு பொண்ணு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கானா கூப்பிட்டு வச்சு கேட்பார், நல்லா வேலை பார்க்குற, உனக்குன்னு ஒரு கஸ்டமர் பேஸ் இருக்கு, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஒன்றும் நீ முதலாளி ஆகணும்னு தான் ஆசை இல்லையா உனக்கு அப்படின்னு தான் கேட்பார். அப்போ அதை பேஸ் பண்ணி இல்லை இல்லையா எனக்கு என்னன்னு தெரியல, அதுக்கான முயற்சிகள் எடுத்து ஒரு ஆஃபீஸ் வச்சு கொடுத்து அவனுக்கான எல்லாத்தையும் அவர் பண்ணுவார். அவரோட நேச்சரே அதுதான். அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அது இன்னொரு சைடு பார்த்தா அவர் மேல இருக்க கான்ஃபிடன்ஸும் கூட சொல்லலாம். ஏன்னா he knows his work. அவருக்காக வர கிளையண்ட், அவருக்கான ட்ரஸ்ட். ஏன்னா இன்னைக்கும் டிராவல் பிஸ்னஸ்ன்றது I tell you eighty percent is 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 a non ethical business. Only twenty percent people do it as ethical.
இதுதான் டிராவல் பிஸ்னஸ். ஏன்னா ஈஸியாக ஒரு மக்களை ஏமாத்திடலாம். இன்னைக்கு நீங்கள் ஒரு ஒரு வண்டி வாங்குறீங்களோ இல்லை ஒரு வீடு வாங்குறீங்களோ, ஒரு மாடல் ஹவுஸை பார்த்து வாங்கலாம், இல்லை லேண்டை பார்த்து வாங்கலாம். அதுலேயே அவ்வளோ சீட்டிங் நடக்குது. ஒரு கார்னா கூட ஓட்டி பார்த்து வாங்கலாம். ஒரு டூரை போய் பார்த்துட்டு வாங்க முடியுமா? நீங்கள் காசு கொடுத்துட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அது எப்படி இருக்குன்னு, அது நல்லா இருக்கா நல்லா. ஆனால் full payment you have to give that. நிறைய பேர் எடுத்துகிட்டு ஓடுற நிலைமையில தான் இன்னைக்கு இருக்குது மார்க்கெட். ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜை போட்டுருவாங்க, எல்லா they can buy followers. வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு ஓ ஒன் கே ஃபாலோவர்ஸோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும், பெரிய கம்பெனி போலன்னு. பாவம் எங்கேயாவது ஒரு இன்ஃப்ளூயன்சரை பிடிப்பாங்க. அந்த இன்ஃப்ளூயன்சர் பொறுத்த வரைக்கும் ஓகே ஒரு பிராண்ட் பிராண்ட் கொலாபரேஷன் நினச்சிப்பாங்க. இவங்களோட பேக்ரவுண்டே தெரியாது. இன்னைக்கு அந்த மாதிரி open and closed Instagram travel companies அவ்வளோ மஷ்ரூம்ஸ். இது வந்து இன்னைக்கு இல்லை, ரொம்ப வருஷமாவே டிராவல் பிஸ்னஸ் அப்படி தான் இருக்கு. ஆனால் அந்த இடத்துல அவரோட ஜென்யூனிட்டி தான் அங்கே நின்றுச்சு. அவர் ஜென்வினாக பண்ணது தான் எல்லார் மத்தியிலையுமே ஓகே மதுரா டிராவல்ஸ் கிட்ட போனால் ஃபர்ஸ்ட் நம்மளோட காசு சேஃபாக இருக்கும், ரெண்டாவது நம்ம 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 கொடுக்குற காசுக்கான சர்வீசஸ் கிடைக்கும், ரெண்டாவது ஜென்வினா இவங்க என்ன ப்ராமிஸ் பண்றாங்களோ தேல் டெலிவர் it. இன்னைக்கும் எங்கேயாவது ஒருத்தங்களோட குரூஷியல் டைம் ஹேண்டில் பண்றப்ப again we are handling government another important project currently which I cannot disclose. அந்த மாதிரி most crucial thing only Madura can do. So அப்படின்ற ஒரு ஸ்டேச்சரை உருவாக்குறனால he is very very confident about that. So அவர் சொல்றது நீங்களும் ஆண்டர்பிரனர்ஸ் ஆகுங்க. அதெல்லாம் சில விஷயங்கள்ல வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம் அவரை பார்க்கறது.